sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 5/6/2024 புதன்கிழமை, வைகாசி மாதம் 23ஆம் நாள், சதுர்த்தசி திதி இன்று இரவு 7:55 வரை. கிருத்திகை நட்சத்திரம் இன்று இரவு 9:19 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அல்லது புதிய ஒன்றை அறிமுகப்படுத்தி அதன் மூலமான பண வரவுகளை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு காசு பணம் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இரண்டாம் இடத்துல அமாவாசை அமைப்பில் சந்திரன் இருந்தாலும் கூட அங்கே குருவோடு இணைந்திருப்பது என்பது மிகப்பெரிய யோகம். அதிலே உங்களுடைய யோக கிரகங்களான சூரியனும் சந்திரனும் குருவும் ஒரு சுபத்துவ நிலையில சுக்கிரனுடைய வீட்டில் கூடியிருப்பது இன்றைக்கு மிகப்பெரிய தனலாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அம்மா அப்பாக்களின் மூலமாக பண வரவை எதிர்பார்த்திருந்தவர்கள் அல்லது அவர்களுக்கு வீணாக செலவு வைத்து விட்டோமே, அவங்களுக்கு எப்படி நம்ம அந்த பணத்தை அனுப்புறது, திருப்பி கொடுக்கறது, இந்த மாதிரியான குடும்ப குழப்பங்களில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான பண வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பேசி பிழைப்பவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாக்கால் ஜீவிக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல வருமானங்கள் இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். டார்கெட்டில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி இதை பேசினா தான், இதை செஞ்சால் தான் எனக்கு மாத சம்பளம், வார சம்பளம், தினக்கூலி கூட எனக்கு இப்படித்தான் இருக்கிறது என்பது போன்ற எளிய வேலை அமைப்புகளோடு தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் அனைவருக்குமே இன்றிலிருந்து நீங்கள் இஷ்டப்பட்டபடியான நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய யோக நாளாகவும் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். சூரியன் புதன் இன்றைக்கு மிக அருமையான ஒரு அமைப்பில் இருப்பதால் எல்லாம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாள்னே இந்த நாளை சொல்லிட முடியும். ஒருவருக்கு உதவி செய்வதற்கும் அல்லது ஏற்கனவே செய்த உதவிக்கு பிரதி உபகாரமாக எதையாவது செய்வதற்கும் இன்றைக்கு நல்ல நாள் என்பதால் மேஷத்தினர் அனைவருக்குமே முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியிலேயே இன்றைக்கு சந்திரன் உச்ச நிலையில், அதோடு குரு சுக்கிர தொடர்புகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய மனோதிடம் இருக்கக்கூடிய நல்ல முடிவுகள் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அம்மாவின் உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்கள், பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் என்றாலே ஒரு நெகிழ்வான உணர்வுகள் வந்துவிடும். அம்மாவை பற்றி நினைக்கும் போது கண்ணில் ஒரு தண்ணியே வந்துடும். அம்மா எப்படிலாம் நம்மளை சின்ன வயசுல கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க என்பது போன்ற வார்த்தைகளை அடிக்கடி சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு தாய் என்கின்ற தெய்வத்திடமிருந்து ஒரு நல்ல ஆசீர்வாதங்களும் அனுகிரகங்களும் ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. ராசியிலேயே 4 கிரகங்கள் சுபத்தன்மையாக கூடுவது என்பது உங்களுடைய மனோதிடத்தை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய சில அமைப்பு, எந்தெந்த இடத்துல கடந்த காலங்களில் தப்பு பண்ணீங்க என்கின்ற ஒரு ரியலைஸ் ஏற்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய தவறு நடந்ததே, அது எந்த இடத்தில் எப்படி நடந்திருக்கும், நம்ம என்ன தப்பு பண்ணோம், எப்படிப்பட்ட தவறுகள் அடுத்தவர்களால் நமக்கு ஏற்பட்டது என்பது போன்ற உங்களுடைய ஒரு சுய பரிசோதனைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்களை இன்றைக்கு வேலை, தொழில், குடும்பம் போன்ற அமைப்புகளில் எது உங்களை பாதித்ததோ அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான சுய பரிசோதனைகளை செய்து கொண்டு அதற்கேற்ப மாற்றங்களை வைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் இன்றைக்கு கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறது. 4 கிரகங்கள் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் கூடி நிற்க, அதில் குரு சுக்கிரன் இருவர்கள் இருப்பது என்பது மிகப்பெரிய யோக பலன். 2ஆம் அதிபதி இன்றைக்கு அங்கே உச்சமாக இருக்கிறார். ஆக பணவரவு இன்றைக்கு ஒரு மைல் கல்லாவே சொல்லலாம். ஒரு 3-4 வருஷமாவே பணத்தை கண்ணாலே பார்க்க முடியலங்க. தொழில் நல்லா இல்லை, வேலை நல்லா இல்லை, யாருக்கிட்டையுமே எனக்கு மரியாதை இல்லை, குடும்பத்திலேயே மரியாதை போச்சு, வெளியிலேயே மரியாதை போச்சு, ஒரு சில இடங்கள்ல கடன் வாங்கினேன் அதை திருப்பி கொடுக்க முடியல, இந்த மாதிரியான தனக்குத்தானே குன்றி போய் இருக்கக்கூடிய எண்ணங்களோடு இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு உற்சாகம் வரக்கூடிய அளவிற்கு உழைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காசு வந்துடும், ஏற்கனவே இழந்து போன பேரையும் நம்ம திரும்ப வாங்கிடலாம், கொடுத்த பணத்தையும் திருப்பி கொடுத்து விடலாம் என்பது போன்ற அத்தனை தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 12ஆம் இடம் கூடுதல் சுபத்துவத்தை அடைந்திருப்பதால் இன்றைக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தூர இடத்து பயணங்கள் இருக்கின்ற பூர்வீக இடத்திலேயோ இருக்கின்ற இடத்திலேயோ கொஞ்சம் சில மாறுதல்களை செய்து இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர், 300 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர் தள்ளி போய் வியாபாரம் தொழிலை பார்த்தோமேயானால் நல்லவைகள் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை. ஏற்கனவே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு இந்த வாரத்திலேயே தூரப்போவதற்கான மாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக மிதுன ராசிக்காரர்களுடைய நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் இன்றைக்கு 11ஆம் இடத்தில் உச்சமாக இருக்கிறார். கூடுதலாக அவர் அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் கூட குருச்சுக்கர தொடர்புகள் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பௌர்ணமி மாதிரியே நல்ல பலன்களை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும், உடம்பு இன்னைக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு 10 வயது இளையவர் போல ஒரு 50-60 வயதானவருக்கு கூட ஒரு மனமும் உடலும் புத்துணர்வோடு இருக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் சமாளித்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. 11ஆம் இடத்தில் உங்களுடைய யோக கிரகங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருப்பது, சூரியன், சந்திரன், குரு மூவரும் ஒன்று கூடியிருப்பது, கூடவே அங்கே சுக்கிரன் என்கின்ற சுபகிரகம் அவர்களுக்கு வீடு கொடுத்தவர் அங்கே ஆட்சியாக இருப்பது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. கடந்த ஒரு 8 மாசமாகவே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தோல்விகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்றதுல புருஷன் பொண்டாட்டிக்கு கூட கொஞ்சம் இணக்கமற்ற உறவுகள் இருக்கின்றன. நீங்க சொல்றது சரியா, நான் சொல்றது சரியா, நான் சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, இப்படியே ஏறுக்கு மாதிரி அடக்கு மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு போங்க. இந்த மாதிரி வீட்டிற்கு வருவதற்கே கொஞ்சம் ஒரு மாதிரியான சுகமில்லாத சோகமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான, உங்களுடைய மனம் தைரியமாக இருப்பதற்கான முதன்மை நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
சிம்மராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தில் உச்ச சுக்கிரன் சுபத்துவமாக அமர்ந்திருக்கக்கூடிய நல்ல நாள். தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோக நாள். மனசு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதிலும் ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு. சில பல அமைப்புகளில் நீங்களே முடிவு செய்யக்கூடிய அளவிற்கு மற்றவர்கள் உங்களிடம் தங்களுடைய முன்னேற்றத்தை ஒப்படைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பெரியவர் நீங்களே பார்த்து இதை செய்யுங்கள். ஒரு தாவா வந்துருச்சு, ஒரு வழக்கு வந்துருச்சு, ரெண்டு பேரை சமாதானப்படுத்த முடியல, நீங்கள் தான் சமாதானப்படுத்தணும் என்பது மாதிரியான அத்தனை அமைப்புகளிலும் நீங்கள் முன்னின்று தீர்த்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிம்மத்திற்கு இந்த மாதம் முழுவதுமே சிறப்புகள் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறது, கூடவே குரு சுக்கிரன் என்கின்ற சுபர்கள் இருப்பது ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை, ஒரு ஆனந்தத்தில் தூக்கம் வராத நிலைமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சந்தோஷத்தில் மனம் மகிழக்கூடிய நெகிழக்கூடிய அமைப்புகள், தூக்கமே வராத அமைப்புகள், ஆனந்த கண்ணீர் அமைப்புகள் என்பது போன்ற ஒரு வாழ்க்கையில இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நாம் செய்து முடிப்பதற்கு என்ன பாக்கியம் பெற்றோமோ என்பது போன்ற நெகிழ்வான தருணங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ராசியின் யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய எல்லா கிரகங்களும் இன்றைக்கு சுபத்துவமாக இருக்கிறார்கள். 4 கிரகம் தாங்க அவங்களுக்கு யோக கிரகம். சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. இந்த நால்வருமே இன்றைக்கு நல்ல நிலைமையில் இருப்பதால் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சகலத்தையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஆன்மீக எண்ணங்கள் கூடுதலாகவே இருக்கும். ஒரு புனித தரிசனம் கிடைக்கும். ஒரு புனிதர்களுடைய சந்திப்புகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இவரை ஃபாலோ பண்ணலாம், இவரை ஆசானாக ஏற்றுக்கொள்ளலாம், குருவாக ஒரு வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ளலாம் என்பது போன்ற ஒரு பெரிய மனிதருடைய தொடர்புகளும் அதற்கான அறிமுகங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். குலதெய்வ தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குலதெய்வத்திற்கு கோவில் கட்டக்கூடிய அமைப்புகள் அல்லது சொந்த ஊரில் இது மாதிரியான ஒரு தெய்வ அமைப்புகளை உருவாக்கலாம், ட்ரஸ்ட் உருவாக்கலாம். 4 பேருக்கு தான தர்மம் செய்யக்கூடிய அமைப்பிற்கு அல்லதற்கு நமக்கு வருகின்ற வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை அப்படியே எடுத்து வைத்து இல்லாதவர்களுக்கு செய்யலாம் என்கின்ற பொதுநல நோக்கோடு கன்னிராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. லாபம் வரக்கூடிய நாள்னு கூட சொல்லிடுவேன். வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே கடந்த காலத்தில் எந்த விதத்திலும் சாப்பாட்டுக்கு மட்டும்தாங்க எனக்கு வந்துகிட்டு இருக்கு, சேர்த்து வைக்கிறதுக்கு எதுவுமே வரலை என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு கூடுதலாக சேமிக்கின்ற அளவிற்கு நல் வருமானம் வரக்கூடிய அமைப்பு. எளியவர்களான கன்னிராசிக்காரர்கள் அன்றே ஒன்றை தயாரித்து விற்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சாலை ஓரங்களில் ஒரு உணவுப் பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு வருமானம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாள் கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு.
எப்போவுமே துளாராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் இருக்கும்போது உச்சத்தில் இருப்பார் என்றாலும் கூட இன்றைக்கு ரெட்ட நிலைமை, அமாவாசையாகவும் இருக்கிறார், அதே நேரத்தில் சுபத்துவமாக குரு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். ஆக என்ன நடக்கும்? மத்தியானம் 1 மணி வரைக்கும் சற்று மனசு கலக்கமாக இருக்கும். முதலில் அமாவாசை தன்மை, முதலில் பாபத்துவ தன்மை செயல்பட்டு அதற்கு பிறகு சுபத்துவ தன்மைகள் செயல்படும் என்பதால் மதியம் 1 மணி 2 மணி வரைக்கும் அப்படியே மனம் குழப்பமாக, ஒரு கட்டுக்குள் இல்லாமல், இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு தெளிவுகள் இல்லாமல், பிறர் செய்வதையும் சொல்வதையும் மனசு ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கக்கூடிய நிலைமைகள் இன்றைக்கு உண்டு. அப்படியே மத்தியானம் 3 மணிக்கு பிறகு 2 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படியே தலைகளாக மாறி நம்முடைய மனமே ஒரு தெளிவான திடமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் சில வரக்கூடிய ஒரு அமைப்பு, அடுத்த வாரத்திலேயே பங்குச்சந்தை போன்ற யூக வணிகம் போன்ற அமைப்புகளில் சில பல பண வரவுகள் வரும் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கே வருவதற்கான ஆரம்பம். எல்லா நிலைமைகளிலும் தெளிவான போக்கு என மனம் திடப்படுகின்ற அமைப்பு இன்றைக்கு பிற்பகலிலிருந்து சந்திராஷ்டமம் அப்படியே சுப சந்திராஷ்டமமாக மாறக்கூடிய ஒரு நல்ல நிலை மாற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 30 வயதிற்கு 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள், பெண் உறவுகள், அம்மா, அக்கா, தங்கை போன்ற உறவுகளிடமிருந்து பண வரவு வரக்கூடிய நல்ல நாள் இன்று. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் 7ஆம் இடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சூரியனும் சந்திரனும் இணையும் போது தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அன்றைக்கு அமாவாசை அமைப்பாக இருக்கும். இன்றைக்கு அமாவாசையில் விதிவிலக்கு சந்திரன் உச்சம் என்கின்ற ஒரு அமைப்பின் காரணமாக விதிவிலக்குகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதே நேரத்தில் குருச்சுக்கர தொடர்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பதவி போன்ற விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே விருச்சிகராசிக்காரர்கள் கொஞ்சம் சென்சிட்டிவானவங்களா இருப்பாங்க. மனசுல என்ன நினைக்கிறாங்கன்றீங்க அப்படிங்கிறத வெளியில காட்ட மாட்டீங்க. பட்டு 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 என்று எதிலும் அப்படியாக, அதாவது தான் நினைத்ததை உடனே நடத்தி காட்ட வேண்டும் மற்றவர் என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய, அதே நேரத்தில் நம்பியவர்களை காப்பாற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு காலை வரை ஏதேனும் ஒரு நிலையில ஒரு மாற்றங்கள், ஒரு மாதிரியான பின்னடைவுகள் இருப்பதை போல தோன்றினாலும் கூட மாலை 4 மணிக்கு பிறகு மாற இருக்கின்றவைகளின் மூலமாக அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கும். காலையில் ஒரு ஃப்ரெண்டை கூட இன்றைக்கி கொஞ்சம் முறைச்சிக்குவீங்க. என்னப்பா நான் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரிலாம் உனக்கு பண்ணி கொடுத்துருக்குறேன், ஆனால் நீ அதுக்கு ரெஸ்பான்ஸு எனக்கு அது ரிட்டன் மாதிரி எதுவும் பண்ணவே இல்லையே. இந்த மாதிரி ஒரு நட்புகளிடையே விரோதம் வருவதைப் போல சில சம்பவங்கள் காலையில் நடந்தாலும் கூட மாலைக்கு பிறகு மற்றவர்களை மறப்போம் மன்னிப்போம் என்கின்ற நிலைமையில் நட்பையும் கூப்பிட்டு அரவணைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு முற்பகலில் ஒரு மாதிரியாகவும் பிற்பகலில் நன்றாகவும் நிலைமைகள் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாள். நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய நாள்.
இன்றைக்கு வேலை மாற்றம் அல்லது வேலையே போவது போல தோன்றினாலும் பரவாயில்லை, இதை விட நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய, பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, வேலை ஸ்திரத்தன்மை, ஒரு தற்காலிக பணியில் இருக்கிறவங்களுக்கு நீடித்த நல்ல ஒரு நல்ல வேலை. அதே மாதிரி அரசு வேலையை எதிர்பார்த்திருப்பவர்கள், ஒரு ட்ரைனிங்காக போயிருக்கிறவங்க, ஒரு 30 நாள் மட்டும்தான் இந்த வேலை, ஒரு மாதம் மட்டும்தான் அந்த வேலை, இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் வேலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு ஸ்டாண்டர்டான அதே இடத்துல அதே துறையில் நிலைத்த வேலை கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கக்கூடிய அருமையான அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல 4 கிரகங்கள் கூடியிருப்பது என்பது ஒரு நிலையில் கடன் வரவுகள், கடன் தொல்லைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. கடனை அடைக்கவே முடியாதா, ஒரு 10-15 வருஷம் இப்படி போட்டிருக்கிறோமே, இதை இப்படியே நம்ம மாதம் மாதம் சம்பாரித்து அடைச்சிக்கிட்டு இருக்கணுமா என்பது மாதிரியான ஒரு குறைகளோடு கூடியவர்களுக்கு கூட ஏதேனும் ஒரு விடத்தில் திடீர் தனப்பிராப்தி ஏற்பட்டு ஒரு இடத்துல இருந்து யாரோ ஒருவர் கொடுக்க அல்லது ஒரு சொத்தை விற்க அல்லது ஒரு இடம் கைமாற ஒரு இடத்தில் டக்கன ஒரு பணவரவு வந்து அது இந்த மாதத்திலேயே நடந்து அதன் மூலமாக இந்த தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்ற கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு நிறைவுகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியம் நன்றாக நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மனைவி கணவனின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மாமா மச்சான் உறவுகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். சின்னவங்களுக்கு சொல்லப்போனால் சித்தப்பா பெரியப்பா மக்கள் உறவுகள்லாம் இன்றைக்கு நன்றாக இருக்கும். அவரவர் வயசுக்கேற்ற மாதிரி தானே இன்றைக்கு பலன்கள் நடக்கும். திருமணம் ஆகாத இளைய பருவத்தினருக்கு பார்க்க போனால் அப்பா அம்மாவோடு கூட பிறந்தவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, சித்தப்பா பெரியப்பா அத்தை சித்திகள் போன்றவர்களோடு ஏற்கனவே இருந்து வந்த பிணக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க சொந்தக்காரங்க ஹெல்ப் பண்ணுறதில்ல, அது பண்ணுறதில்ல, இது பண்ணுறதில்ல, ஒரு 3 வருஷமாக நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, எங்கே போகணும்னு தெரியலையே, இவங்க கூப்பிட்டு கூட நமக்கு வரவே இல்லையே, நம்ம கஷ்டப்படுறதை கண்டும் கண்டுக்காமல் இருந்தாங்களே, இந்த மாதிரியான மன வருத்தங்கள் இளையவர்களுக்கு விலகக்கூடிய தன்மை. கல்யாணம் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் திருமணமானவர்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளக்கூடிய தன்மை, ஒரு மாமன் மச்சான் அமைப்புகள் அல்லது மனைவியின் வீட்டிலிருந்து ஒரு உறவுகள் நல்ல விதமாக கை கொடுக்கக்கூடிய தன்மை. பெண்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அந்த நாத்தனார் உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை, மாமன் அத்தை மாமா கிட்ட இன்றைக்கு வந்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய தன்மை என மகர ராசிக்காரர்களுடைய குடும்பங்கள் அத்தனையும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, இந்த சந்தோஷம்ன்ற வார்த்தையை மகர ராசி சொல்லி மகர ராசி கேட்டு ரொம்ப நாளாச்சு இல்லையா, உண்மையாகவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் மகரத்திற்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீடு அதிக சுபத்துவமாக இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. ஆறுக்குடையவர் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் உச்சனாகி குருச்சுக்குர தொடர்புகளில் இருக்கிறார். வீட்டுக்காக கடன்படுவது, வாகனத்திற்காக கடன்படுவது அது நல்ல கடனாக அமைவது. பரவாயில்லைங்க, கடன் வாங்கினா கூட ஒரு நல்லது தான் செஞ்சேன். இன்றைக்கு ஒரு வீடு வாங்குவதன் மூலம் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் 50 லட்ச ரூபாயில வீடு வாங்கியிருக்கிறேன், அது 2 கோடி 1 கோடியாக மாறக்கூடிய அமைப்பு ஒரு சில வருடங்களிலேயே வந்துவிடும் என்பது போன்ற கடன் பட்டாலும் கூட எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சிறிய பயணங்கள் ஏற்படும். ஒரு 300 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் அல்லது அட்லீஸ்ட் ஒரு 30-50 கிலோமீட்டர் பைக்கிலே போயிட்டு வந்துடலான்ற மாதிரியான ஒரு பயணங்கள் ஏற்பட்டு அந்த பயணங்களின் மூலமாக நன்மைகள் வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
திரவ திட வடிவ ரெண்டுக்குமே இன்றைக்கு ஒரு பலன்கள் இருக்கும். அதாவது கற்கள் சார்ந்த அமைப்புகள், கிரஷர் போன்றவைகளை நடத்தக்கூடியவர்கள், ஆற்று மண் போன்ற கட்டிடம் சார்ந்த பொருட்களை தயாரிக்கக்கூடியவர்கள், விற்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு நல்ல பலன்கள் இருக்கும். அதே போலவே டீ கடை வைத்திருப்பவர்கள், பால் கடை வைத்திருப்பவர்கள், அதிகாலையில் செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள், விடிந்த உடனேயே பொழுது வருவதற்குள்ளேயே செய்துவிடக்கூடிய பேப்பர் போடுவது, பால் போடுவது போன்ற கருக்கள்களிலே செய்துவிடக்கூடிய வேலையை செய்யக்கூடிய அனைத்து இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றைக்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது இன்று. மீனராசிக்காரர்களுக்கு நல்ல தைரியம் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். மூன்றாம் இடத்துல 4 சுபகிரகங்கள் வலுத்திருப்பது மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடந்த காலங்களில் எது உங்களை தொல்லைப்படுத்தும் என்பதற்காக ஒரு பயமான சூழ்நிலையில் இருந்தீங்களோ அந்த பயமான சூழ்நிலை அப்படியே விளக்கக்கூடிய அமைப்பில் அவற்றை ஜெயித்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக பெண்மணிகளுக்கு வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். காதல் பிரேக்கப் ஆனவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு புதிய உறவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த 3 வருடமாக ஒருத்தரை காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், அவர் என்னை புரிந்து கொள்ளாமல் அவருடைய நடுவழியில் விட்டு விட்டு போய்விட்டார். இதற்காக ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறேன். ஒரு 6 மாசமா என்னுடைய மனம் சரியில்லை, 4 மாதங்களாக தூக்கம் வரவில்லை. இந்த மாதிரியாக ஒரு மனப்புழுக்கத்தில் இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர் அனைவருக்குமே இன்றைக்கு 3ஆம் இடத்தில் கூடியிருக்கின்ற கிரகங்களின் தயவினால் சற்று ஒரு விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இன்னொரு புதிய உறவு வந்து, ஒன்று போய்விட்டால் இன்னொன்று வருவது நியதிதான், உலக நடைமுறை இதுதான், உலக வழக்கம் இதுதான் என தன்னைத்தானே மன ஆறுதல் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு புதிய உறவு வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, ஒரு கலைத்துறை கலை சார்ந்த அமைப்புகளில் உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இன்று மாலைக்குள் கிடைத்து அதை அப்படியே நீங்கள் நல்ல விதமாக உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக, பெயரெடுக்கக்கூடிய நாளாக, மன அழுத்தம் தீரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது மீனத்தினர் எல்லோருக்கும் இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா, அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்பது எல்லா நிலைமையிலையும் குரு பார்க்க கோடி நன்மை தானா? இந்த குரு பாவியாக இருந்தால், குரு வந்து ஒரு நிலையில கெட்டு போயிருந்தால்னு சொல்றோம் இல்லையா, சனி ராகு கூட சேர்ந்திருந்தா நல்லா செய்ய மாட்டார் நீங்களே சொல்றீங்களே, அப்ப அந்த மாதிரி நேரங்களில் பார்க்கும் பொழுது அந்த குரு பார்வை கோடி நன்மை என்பது பலன் அளிக்குமா? எல்லா நிலைகளிலும் நல்லவர் தானா, நல்ல பார்வையை கொண்டவர் தானா என்ற ஒரு நீண்ட கேள்வியை ஒரு நேயர் எழுப்பியிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் பிறப்பிலிருந்தே வளர்ப்பிலிருந்தே கடைசி வரைக்கும் நல்லவராகவே இருக்கக்கூடிய ஒருவர் தப்பே பண்ண மாட்டார் இல்லையா? பெரிய சோதனை வருதுங்க, அவர் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் ஒரு மாதிரியான சூழ்நிலைங்க, அவருக்கு கெட்டதுனாலே என்னன்னு தெரியாதுங்க, அவர் மனசு ஒத்துக்காதுங்கன்னு ஒருத்தரை பற்றி சொல்கிறோம்ல, ஒருத்தரை பற்றி ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை இருக்குல்ல, இவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருங்க, இவர் எவ்வளவோ நான் அவரை பார்த்துட்டேங்க, எவ்வளவோ கஷ்டம் வரும்போது கூட மாறாதவர் இப்போ வாங்க மாற போறாருன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி கிரகம் குரு.
குருபார்க்க கோடி நன்மை என்பது முழு குருவாக இருக்கும்போது வலிமை அடைந்த நிலையில ஆட்சி உச்சம் என்கின்ற மீனத்தில் கடகத்தில் தனுசில் இருக்கும்போது அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பார்வை அமைப்பு மிக அற்புதமாக இருக்கும். குருபார்க்க கோடி நன்மை என்பதை குருபார்க்க கோடியோ கோடி நன்மை அப்படின்னு கூட மாத்திக்கலாம். அந்த அளவிற்கு குரு வலிமையாக இருக்க வேண்டும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரர் ஒருவரை ராஜபார்வை பார்க்க சொல்வது எப்படி அப்படிங்கிற மாதிரியான சில பழமொழிகள்லாம் இருக்கு இல்லையா? குருவே அரசனாக இருக்கும் பொழுது அந்த அதற்குரிய தகுதியாக இருக்கும்போது பார்க்கின்ற பார்வை நிறைவாக இருக்கும். இப்போ நீங்க கேட்டிருக்கிறீங்களே, குரு பங்கப்பட்டிருந்தால் என்ன மாதிரியான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவின் பார்வை அளவு குறையலாமே தவிர அந்த குருவின் பார்வை கெட்டதாக மாறிவிடாது. 100 ரூபாய் கொடுக்கிற இடத்துல ஒரு 50 ரூபாயாக அது பாதி அளவுக்கு குறையலாமே தவிர பணமே கொடுக்காமல் எதிர்ப்புறமாக 100 ரூபாய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளில் குருவின் பார்வை கொண்டு போய் விடாது. கிரக அமைப்புகளை ரொம்ப நுணுக்கமாகத்தான் கணிக்கணும். சனி எப்பொழுதுமே கெடுப்பவர். அவர் ஒரு நல்ல தன்மையாக இருந்தாலும் தீய வழிகளில் தான் பலனை தருவார். ஆனால் குரு எப்பொழுதுமே நல்லவர். கெட்ட ஆதிபத்தியங்கள் என்று சொல்லப்படக்கூடிய தனுசு, அதாவது ரிஷப லக்னத்திற்கு அவர் தனுசு போன்ற அமைப்புகளில் இருக்கும் பொழுது ரிஷப லக்னத்திற்கும் துலா லக்னத்திற்கும் சற்று கடுமையான 8ஆம் அதிபதி 6ஆம் அதிபதியாக வருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கூட அவர் நல்ல வழிகளில் தான் சில விஷயங்களை தருவாரே தவிர கெடுக்கின்ற வழிகளை என்றைக்குமே செய்ய மாட்டார். ஆக அவர் பலம் குறைந்திருக்கும் போது, பங்கப்பட்டிருக்கும் போது, பலம் குறைந்ததுன்னா என்ன? சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் அடைந்திருப்பது, கிரகண தோஷம் என்று சொல்லப்படக்கூடிய ராகுவோடு சேர்ந்து ஒரு நிலையில தன்னுடைய வலிமையை இழப்பது, சனியோடு இணைந்து ஒரு சில சூழ்நிலைகளில் தன்னுடைய வலிமையை அவருக்கு பறிகொடுத்து விடுவது என்பது போன்ற பங்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலைகளில் மட்டும் அவருடைய பார்வை திறன் குறையலாமே தவிர, இப்போது நான் சொன்னதை போல 100 ரூபாய் கொடுக்க வேண்டிய இடத்தில் 50 ரூபாய் கிடைக்கலாமே தவிர எந்த சூழ்நிலையிலும் அவருடைய பார்வை மாற்றங்களை, கெடுதல்களை, ஒரு மாதிரியான துன்பப்படுகின்ற விஷயங்களை செய்து விடாது என்பதுதான் உண்மை. ஆகவே குரு வலிமையாக இருந்தால் அவருடைய பார்வை அளப்பரிய நல்ல விதமான கோடி கோடி நன்மைகளை செய்யும். எல்லா நிலைமைகளிலையும் உங்களை மீட்டு கொண்டு வரக்கூடிய சில விஷயங்களை செய்யும். குருவின் பார்வை சற்று திறன் குறைவாக இருந்தால் சில பல அமைப்புகளில் பாதி அளவிற்கு மட்டுமே உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். எந்த காலத்திலும் குரு என்பவர் கெடுக்க முடியாத ஒரு கிரகமாக இருப்பார். இதற்கு மாற்றாக சனியை பற்றி சொல்ல வேண்டுமானால் சனி எந்த காலத்திலும் அவர் சுபத்துவ நிலைகளில் அடைந்தாலும் கூட ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா அவர் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கெடுக்கக்கூடிய வழிகளில் அவருக்கே உரித்தான கெட்ட வழிகளில் தான் இருக்கும். ஆகவே குரு என்றும் குருதான், அவருடைய பார்வை எப்பொழுதும் கோடி நன்மைதான் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.